அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனகமன்னனுக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானம் குறித்தான உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பிறவிகள் மற்றும் பிறவியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம் மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொண்ட வினோதமான எண்ணங்களே காரணம் என்பதை பற்றி அஷ்டவக்ரர் சொல்லி வருகிறார். சகலவிதமான விருப்பு வெறுப்புகளையும் விட்டொழித்தவன் மட்டுமே ஞானியாக முடியும் என்று தொடர்ந்து சொல்லியும் வருகிறார். இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய ஞான கருத்துக்களை பார்க்கலாம். காமப்பகையும் இன்னற் பின்னலாம் பொருள் வெறுப்பையும் ஒழித்து இவ்விரண்டிற்கும் முன்னதாம் தர்மத்தையும் விட்டு அனைத்திலும் உதாசீனம் கொள். எல்லாவற்றையும் விட்டொழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அஷ்டவக்ரர், நீ இதுவரையிலும் செய்திருந்த தர்மத்தின் மீது உனக்கு புண்ணியம் ஏற்பட்டது என்று கருதியிருந்தாயே, அந்த எண்ணத்தையும் விட்டுவிடு என்று கூறுகிறார். விருப்பு வெறுப்புகளை மட்டும் விட்டுவிடுவதோடு கூடாது. காமம் என்பது மிகப்பெரிய பகையாக நமக்கு இருக்கிறது. காமம் என்று சொன்னவுடனே ஆண்பெண் கலவையிலே ஏற்படக்கூடிய நாட்டம் மட்டும் என்று கொண்டு விட முடியாது. உலகிலே ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஆசைகள், அபிலாஷைகள் ஆகியவை எல்லாமே இந்த காமம் என்கிற பொருளையே கொடுக்கின்றன. காமம் என்பது ஆசை என்றாகிறது. விருப்பு வெறுப்புகளுக்கு முன்னதாக இருந்த தர்மம் என்று அழைக்கப்பட்ட நிலையையும் விட்டுவிடு என்று குறிப்பிடுகிறார். சிலர் தவறுதலாக கருதியிருக்கிறார்கள். புண்ணியம், அதாவது தர்ம காரியங்கள் செய்தால் நம்முடைய பாவங்கள் தீரும் என்று கருதியிருக்கிறார்கள். அது உண்மையில் அப்படி அல்ல. புண்ணியம் செய்தால் புண்ணியம் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே போகும், பாவம் செய்தால் பாவம் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே போகும். புண்ணியத்தை கொண்டு பாவத்தை சமன் செய்ய முடியாது. இந்த இரண்டுமே தனித்தனியாக பிறவிகளுக்கு காரணமாகின்றன. எனவே தர்மம் செய்வதன் மூலமாக புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தை கொண்டு நாம் நம்முடைய கர்மவினையை தொலைத்து கொண்டு விடலாம் என்று எண்ணம் கொண்டிருந்தால் அந்த எண்ணத்தையும் விட்டுவிடு என்று அஷ்டவக்கரர் இங்கே ஜனகருக்கு கூறுகிறார். அன்றைய காலத்திலே மன்னர்கள் போர்த்தொழில் மூலமாக எண்ணற்ற உயிர்களை வதைத்தார்கள். அவற்றை சரி செய்து கொள்வதற்காக தவறுதலான புரிதலின் காரணமாக ஆலயங்களை கட்டுவது, அன்னச்சத்திரங்கள் ஏற்படுத்துவது என்று பலவிதமான புண்ணிய காரியங்களை செய்தார்கள். இவற்றை செய்வதன் மூலமாக தாங்கள் செய்த கொலைப்பழியிலிருந்து தங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று தவறுதலாக கருதியிருந்தார்கள். அது உண்மை இல்லை என்பதை இப்போது அஷ்டவக்கரருடைய வார்த்தைகள் மூலமாக நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது.
தவறுக்கு பாவமும் நற்செயலுக்கு புண்ணியமும் தனித்தனியாக வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டுமே பிறவிக்கு காரணமாகத்தான் செய்கின்றன என்பதையே அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். நண்பரும் நிலமும் செல்வமும் வீடும் மனைவியும் சுற்றமும் சம்பத்து அனைத்தும் நாலைந்து நாட்களே, இதனை ஒரு கனவென மாயத்தோற்றம் எனப்பார். நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணமாக இருப்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய புலன்கள் வழியாக சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் சார்ந்த உறவுகளை எல்லாம் நிஜம் என்று கருதி அந்த உறவுகளோடு கலப்பதின் காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய மன மாயா விகாரங்கள் தான் என்று குறிப்பிடுகிறார். நண்பர்களாக இருக்கட்டும், நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பூமி முதலாகிய செல்வங்களாக இருக்கட்டும், மனைவி மக்களாக இருக்கட்டும், சுற்றத்தார்களாக இருக்கட்டும், இப்படி இருக்கக்கூடிய எல்லா வகையான உறவுகளுமே அதிகபட்சம் போனால் நாலைந்து நாட்களுக்குத்தான் உன்னோடு வரும். அதற்கு பிறகு அவர்கள் இறந்து விடுவார்கள் அல்லது நீ இறந்து விடுவாய். எனவே இந்த உலகம் சார்ந்த உறவுகள் எல்லாம் முழுவதுமாக மாயை, அதாவது ஒரு கனவிலே ஏற்படக்கூடிய காட்சிகள் என்று கருதி கொண்டு விட்டால் உனக்கு ஞானம் குறித்தான தெளிவு என்பது ஏற்பட்டுவிடும் என்று அஷ்டவக்கரர் மொழிகிறார். உலகிலே நம்மையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளையும் தாக்கக்கூடிய பலவிதமான விடயங்களையே நாம் நம்முடைய வாழ்க்கையின் போராட்டமாக கொண்டு வாழ்ந்து வருகிறோம். அது காரணமாகவே துன்பங்கள் ஏற்படுகின்றன. இவையெல்லாம் சில நாட்களிலே தோன்றி சில நாட்களிலேயே மறந்துவிடக்கூடியன. இன்று காலையிலே நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி மாலையிலே மறைந்து போகிறது. மறுபடியும் எத்தனைதான் நினைத்து பார்த்தாலும் அந்த காட்சியை மீட்டமைக்க முடியாது. அது ஒரு கனவைப் போலவே கடந்து செல்லுகிறது. உறங்கும் போது ஏற்படக்கூடிய கனவிலே பலவிதமான நிலைகளை சந்திக்கிறோம். அது கடந்து செல்கிறது. அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே நாம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் அடுத்த வினாடி வரும்போது கனவாக மாயமாக மறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த உண்மையை தெரிந்து கொண்டு விட்டால் இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் எந்த வகையிலும் பற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று அஷ்டவக்கரர் மொழிகிறார். எங்கெங்கே அவா உளதோ ஆங்கே சம்சாரம் என்று உணர். திட வைராக்கியம் உற்று ஆசையற்று சுகமேயிரு. சம்சாரம் என்றால் என்ன? இந்த உலகிலே நம்மை பிணைத்து வைத்திருக்கக்கூடிய உறவுகளுக்காக நாம் செய்யக்கூடிய எல்லாமே சம்சார பந்தம் என்கிற வகையிலேயே வந்து சேர்கிறது. எங்கெல்லாம் நமக்கு பற்று ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் பந்தம் ஏற்படுகிறது. பற்றும் பற்றை தொடர்ந்து வரக்கூடிய பந்தமும் தான் சம்சார பந்தம் என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். இவற்றையெல்லாம் திட வைராக்கிய மனத்தை கொண்டு ஆசையற்று சுகமாக இரு என்று குறிப்பிடுகிறார். சுகமாக இருக்க வேண்டும் என்றால் புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய சகலத்தையும் விட்டொழிக்க வேண்டும். நாம் நினைத்து கொண்டிருப்பதைப் போல இந்த உலகம் உண்மை அல்ல.
இது ஒரு மாயை. சடுதியிலே மறைந்துவிடக்கூடிய காணல் நீர், நீர்க்குமிழி, கனவு காட்சியை தரக்கூடிய மாயத்தரை. இதை புரிந்து கொண்டு விட்டால் உலக மாயையிலே இருந்து நாம் சுலபமாக விடுபடலாம் என்பதே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. அவாவே பந்தம், அகுது அறுதலே முக்தி. உலகப்பற்று ஒழிதன் மாத்திரத்தால் அவ்வப்பொழுதே ஆன்ம அடைவு என்பது உண்டாகும், இன்பம் உண்டாகும். அவா அதாவது ஆசை. ஆசை என்பது பந்தத்தை ஏற்படுத்துகிறது. அது எப்போது அறுபடுகிறதோ அப்பொழுது மாத்திரமே முக்தி கிடைக்கும். ஜனக மன்னன் எப்போது முக்தி கிடைக்கும் என்று கேட்ட கேள்விக்கு பல விடங்களிலும் இங்கே அஷ்டவக்ரர் பதில் சொல்லி வருகிறார். ஆசைகளை எப்போது விடுகிறாயோ அப்பொழுது மட்டுமே உனக்கு முக்தி கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். ஆசைகள் என்பது மிகப்பெரிய பொருளின் மீது வைக்கக்கூடிய ஆசை மட்டுமல்ல. உண்பது, சுவைப்பது, கேட்பது, நுகர்வது, நடப்பது, தொடுவது, அறிவது என்று எல்லா வகையான ஆசைகளுமே தவறானவைதான். ஒரு மலரை தீண்டுகிறோம், அதன் மென்மை நமக்கு சிலிர்ப்பை தருகிறது. அந்த ஆனந்தத்தை அடைவதற்காக திரும்ப திரும்ப அந்த மலரை தடவிக்கொண்டே இருக்கிறோம். இது கூட ஆசைதான். இப்படி எல்லா வகையான புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஆசைகளையும் விட்டொழிக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே ஆன்ம அடைவு என்பது ஏற்படும். உலகப்பற்றுக்கள் பலவிதமாக நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. பற்றுக்கள் நீங்க வேண்டும் என்றால் ஆசைகளை துறக்க வேண்டும். ஆசைகள் வளர வளர பற்றுக்கள் வளர்ந்து கொண்டே போகும். இவற்றையெல்லாம் விட்டொழித்தால் அப்பொழுது முத்தி கிடைக்கும் என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். நீ ஒருவன் அறிவுமயன், தூயவன், உலகோ அசத்தும் ஜடமும் ஆகும். அவித்தை என்பது ஒன்றுமே இல்லை. ஆயினும் நீ அறிய விரும்புவது ஏன்? வித்தை அவித்தை, கல்வி அல்லது கல்வி இல்லாத நிலை, இந்த இரண்டையும் பற்றி நீ அறிந்து கொள்ள விரும்புவது ஆச்சரியத்தை தருகிறது என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். அதாவது இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய சகல விஷயங்களை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும், அது பற்றியதான கல்வியை கற்க வேண்டும் என்று கருதுகிறாய். ஆனால் இவையெல்லாம் நிலையற்றவை. உண்மையான வாழ்க்கைக்கு இந்த கல்வி உதவாது என்பதை தெரிந்து கொண்டான பிறகும் கூட நீ மேலும் மேலும் உலகியல் சார்ந்த கல்வியை கற்க வேண்டும் என்று ஆவல் கொள்கிறாயே, இதுதான் உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பத்திற்கு காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். நீ ஒருவன்தான், நீயே அறிவுமயன், நீயே தூயவன். இந்த உலகம் என்பது அசத்தும் ஜடமுமாக இருக்கிறது. இந்த உலகம் என்பது நிச்சயமான ஒன்றல்ல, இது மறைந்துவிடக்கூடியது. உடலிலே உயிர் இருக்கும் வரையிலும் இந்த உலகம் என்பது உன்னோடு இணைந்திருக்கும். எப்போது நீ உடலிலே இருந்து உயிரை பிரித்து கொண்டு விடுகிறாயோ அப்பொழுதே நீயும் ஜடமாக மாறிப்போவாய். எனவே ஜனகமன்னா, உலகம் சார்ந்திருக்கக்கூடிய கல்வியை கற்க வேண்டும் என்கிற ஆவலை விட்டுவிடு. அது உன்னை மேலும் துன்பத்திற்கு ஆளாக்கும் என்று குறிப்பிடுகிறார்.
பிறவிதோறும் ராஜ்யமும் மக்களும் பெண்டிரும் உடலும் சுகங்களும் அவற்றிடை நீ ஆர்வத்தோடு இருந்தும் அழிந்தே போயின. இந்த பிறவி மட்டுமல்ல, இதற்கு முந்தைய பிறவிகளிலும் கூட நீ மனிதனாக ராஜாவாக பிறந்திருந்தாய். அந்த பிறவியிலே எல்லாவற்றையும் விட்டொழித்து நீ இறந்துதான் போனாய். உனக்கு இன்பத்தை தந்து கொண்டிருந்த பெண்களும் உன்னை விட்டு நீங்கி போனார்கள். முந்தைய பிறவிகளிலே நீ சுமந்து வந்திருந்த சுகங்களும் இன்பங்களும் கூட உன்னை விட்டு நீங்கி போயின. அப்படி இருந்தும் கூட இத்தனை பிறவிகளிலே உனக்கு ஏற்பட்ட சகலவிதமான உறவுகளும் இன்பங்களும் அழிந்துவிட்டன என்பதை தெரிந்தும் கூட மேலும் மேலும் நீ இந்த உடல் சார்ந்த உலகியல் சார்ந்த இன்பத்தை நாடுகிறாயே, இது ஏன் என்று சிந்தித்து பார்த்தாயா? இதற்கு முன்பு நீ எடுத்திருந்த பிறவிகளிலே எல்லாம் கொண்டு வந்திருந்த சகலவிதமான இன்பங்களும் அழிந்துதான் போயின. அப்படி இருக்கும்போது இந்த உலகிலே இப்போது நீ கண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த இன்பங்கள் எல்லாம் உனக்கு எந்த வகையிலும் பயன்படாது என்பதை தெரிந்திருந்தும் கூட அவற்றையே நீ நாடிக்கொண்டிருக்கிறாயே, இந்த உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு முத்தி மோட்சம் கிடைக்க விடாதபடியாக தடுத்து கொண்டிருக்கிறது என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். அறம், பொருள், இன்பம் யாவும் போதும். உலகக் காட்டில் இவற்றால் மனம் அமைதி உறவில்லை. உலகியல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் அறம், பொருள், இன்பம் என்கிற மூன்றை பற்றியும் சிந்திக்கிறார்கள். தர்மம் என்பதை செய்ய வேண்டும். தர்மம் செய்வதற்கு பொருள் ஈட்ட வேண்டும். இந்த இரண்டையும் ஏன் செய்ய வேண்டும்? எனக்கு இன்பம் வேண்டும். நான் இன்பமாக இருப்பதற்காக பொருள் திரட்டுகிறேன், அந்த பொருளை கொண்டு அறக்காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லுவதும் கூட உலகக் காட்டிலே உன்னை தனிமைப்படுத்தக்கூடிய சிந்தனையாகவே இருக்கும். ஒருவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தின் வெளிப்பாடாகவே இருக்கின்றன. மிகப்பெரிய செல்வத்தை குவித்துவிட்ட செல்வந்தனும் கூட மேலும் மேலும் செல்வத்தை குவிக்கவே ஆசைப்படுகிறான். அப்படி செல்வத்தை குவித்து வைத்து குவித்து வைத்த செல்வத்தை கொண்டு உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவித்து தொலைத்துவிட வேண்டும் என்று அடங்காத வெறி கொண்டு அலைகிறான். அது காரணமாக அவன் அறத்தை விட்டு விடுகிறான். உண்மையை, நேர்மையை, சத்தியத்தை தவற விட்டு விடுகிறான். இது இந்த உலகிலே எல்லா காலங்களிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. வணிகர்கள் பணம் மட்டுமே தன்னுடைய நோக்கம் என்று கருதி கலப்படமான பொருட்களை விற்பதை தவறு என்று கருதுவதில்லை. மிகப்பெரிய செல்வத்தை திரட்டுவதற்காக பற்பல காரியங்களை செய்யக்கூடிய செல்வந்தர்களும் கூட தாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தவறு என்று தெரிந்திருந்தும் செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதுபோல மன்னர்களாக இருந்தவர்கள் தங்கள் நாட்டு மக்களை ஆனந்தமாக வைத்துக் கொள்வதற்காக செல்வத்தை திரட்டுவதாகவும் மற்ற நாட்டவர்களோடு போர் புரிவதாகவும் சப்பை கட்டு கட்டுகிறார்கள். இவையெல்லாம் உண்மையல்ல. உங்களுடைய தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புக்காக எத்தனை உயிர்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை புரிந்திருக்கிறீர்களா என்று ஜனகனிடத்திலே அஷ்டவக்கரர் கேட்கிறார்.
முந்தைய காலங்களிலே பார்க்கும்போது மிகப்பெரிய வீர காவியங்கள், வீர காப்பியங்கள் என்று அழைக்கப்பட்ட ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகிய இந்த இரண்டுமே இரண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு ஏற்பட்ட விருப்பு வெறுப்பு காரணமாக ஏற்பட்ட போர்களே என்று புரிந்து கொண்டால் இவர்களை பற்றியதான பெருமை பேசும் நிலை என்பது இல்லாது போய்விடும். ஒரு குடும்பம், கௌரவர்கள் பாண்டவர்கள் ஒரே குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். தங்களுக்குள்ளே ஏற்பட்ட பங்காளி சண்டைக்காக மிகப்பெரிய யுத்தத்தை ஏற்படுத்தி தங்கள் இன்பத்திற்காக எண்ணற்ற உயிர்களை கொன்று குவித்தார்கள். இதை அவர்கள் நியாயப்படுத்தினாலும் கூட தனிப்பட்டவர்களின் விருப்பு வெறுப்புக்காக எத்தனை உயிர்கள் கொல்லப்பட்டன என்பதை சிந்தித்து பார்த்தால் மகாபாரதத்தை வெறுக்கவே தோன்றும். அதுபோலவே ராமாயண காவியம் தனிப்பட்ட மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வெறுப்பு வெறுப்புகளுக்காகவே இந்த சண்டைகள் ஏற்பட்டன. ராமன் என்பவனுடைய மனைவியை ராவணன் என்பவன் கவர்ந்து சென்று விட்டான். இது கதை. அந்த இருவருக்குள்ளும் ஏற்பட்ட பகைக்காக எண்ணற்ற உயிர்கள் பலியாகின. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது யுத்தங்கள், போர்கள் என்பவையெல்லாம் அதிகாரத்தை தன் வயப்படுத்தி கொண்டிருந்த ஒரு சிலர்னால் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டிருக்கக்கூடிய மன்னனாகிய நீ எப்படி அமைதியான நிலையை அடைவாய்? அது காரணமாகவே உன்னுடைய மனம் அமைதியாக இல்லாது போய்விட்டது. இதுவரையிலும் நீ கொண்டிருக்கக்கூடிய ஆதிக்க மனப்பான்மையை விட்டுவிடு, அப்பொழுது மட்டுமே நீ அமைதி அடைவாய் என்று ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். எத்தனை பிறவிகள்தான் உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் பாடுபடவில்லை. கருமம் துன்பம் களைப்பை தருவது. ஆதலின் இப்போதாயினும் ஓய்ந்திரு. ஜனக மன்னா, இதற்கு முந்தைய பிறவிகளிலும் கூட நீ மனிதனாக பிறந்திருந்தாய். அப்போதும் மன்னனாகவே பிறந்திருந்தாய். பற்பல பிறவிகளை எடுத்து வந்துவிட்டாய். அப்போதெல்லாம் கூட நீ உடலாலும் மனதாலும் வாக்காலும் பலவிதமான பாடுகளை பட்டுத்தான் வந்தாய். அப்போதெல்லாம் நீ எதை சாதித்திருந்தாய்? எதையும் சாதிக்கவில்லை. மிகுந்த களைப்பு ஏற்பட்டு கர்ம வினைகளை சுமந்தபடியாக நீ இறந்தாய். மறுபடியும் இப்போது ஒரு பிறவியை எடுத்திருக்கிறாய். இப்போதும் நீ அதே தவறையே செய்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும்? எனவே இப்போதாவது நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய இதுவரையிலும் சுமந்து வந்திருந்த மனம் சார்ந்த எண்ணங்களை விட்டுவிடு. நல்ல மனத்தினனாக, தூய மனத்தினனாக அவாவின்மையை கைப்பற்றி வெறுப்பு வெறுப்புகளுக்கு இடங்கொடுக்காமல் அவற்றையெல்லாம் விட்டொழித்து திடமான மனத்தோடு பராபரத்தை குறித்து சிந்தித்து இந்த உடலை நீங்க வேண்டும், பிறவியில்லாது இருக்க வேண்டும் என்கிற ஒற்றை சிந்தனையை மாத்திரம் கொண்டவனாக இரு என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். உண்மைதான். இதுவரையிலும் எத்தனையோ பிறவிகளை எடுத்து வந்துவிட்டோம். அந்த பிறவிகளிலே எல்லாம் இந்த பிறவியிலே இருப்பதைப் போல இன்ப துன்பங்களை சந்தித்துத்தான் வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவற்றை நீங்கி மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ளாமல் இந்த பிறவியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்காக நாம் வருந்திக் கொண்டிருக்கிறோமே, நிச்சயமாக இது மாயைதான். இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.